Session 2. In session 2 contains there will be four discussion topics. The first one is will be Kalidas sir. Everyone knows him, okay, very well. He is doing lot of social and activities. Many programs also conducted at TNAU workshop and other things. I invite second the Kalidas sir. He is giving the overview of Noyyal River catchment area of Western Ghats.
இந்த மண்ணின் மீது பற்று கொண்டு கடல் கடந்து வேறொரு நாட்டில் உயர் பொறுப்பில் பேராசிரியராக பணியாற்றினாலும் தான் படித்த கல்லூரி, தான் படித்த மண், தன்னை வாழ வைத்த அந்த இடத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு யூகேவிலிருந்து பேராசிரியர் செந்திலரசு அவர்கள். Wholeheartedly welcome you sir for this wonderful gathering. நண்பர்களே, பல்வேறு போஸ்ட் கிராஜுவேஷன் அண்ட் ரிசர்ச் மாணவர்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறீங்க. இங்கே முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்காக நாங்கள் பேசலை, அவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க. உங்களோட ஏன் பேசணும்? இந்த கூட்டத்தை வந்து வேறு மாதிரி நடத்தி இருக்கலாம். The field of environment அல்லது நொய்யல்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களை மட்டும் உட்கார வச்சு ஒரு டிஸ்கஷன் உருவாக்கி இதை பற்றி இதே விஷயத்தை அங்கே பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணலை. ஆய்வு மாணவர்களோடும் முதுகலை பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களோடும் அறிஞர்களை கூட்டி வந்து இப்படி பேச வைப்பது என்பது இதற்கு அடிப்படையில் அமைந்திருப்பது அக்கறை. ஏன்னா இந்த noyyal பற்றிய பல தகவல்கள் இங்க முன்னாடி பேசுற எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க அடிப்படையா எது குறைஞ்சு போச்சுக்குன்னா டெக்னாலஜி குறைஞ்சு போயிருக்கானா? இல்ல. இதுக்கு முன்னாடி பேசுற ஒரு கதிர்வேல் சார் மிக அழகான விஷயங்களை சொன்னார். There is technology. இதுக்கு என்ன ரெமெடி வேணும்னு தியரிட்டிக்கலா சொல்ல சொன்னா எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு தெரிந்து noyyal கெட்டு போய்விட்டது என்று அறிந்து ஒரு 25 ஆண்டுகளாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பல்வேறு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனா நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்படின்னா இன்னும் அது ஏன் குறையலைன்னா, அடிப்படையா இங்க என்ன வேணும்னா பொதுமக்களுடைய அக்கறை இதுக்கு வேணும். காலையில எழுத்தாளர் காசு வேலாயுதம் அவர்கள் இந்த noyyal ஆற்றினுடைய வரலாற்றை மிக சுருக்கமாக உங்களுக்கு சொன்னார். அவருடைய நூல் விரிவானது, சுருக்கமாக சொன்னார். அதுல ஒரு இடத்த சொன்னாரு, கொடுமணல்னு ஒரு ஊரு, இந்த தமிழகத்தினுடைய பழமை, நம்முடைய வரலாறு, தமிழுடைய பல பழமை வரலாறு எல்லாம் இலக்கியம் மூலமாக மட்டும்தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இலக்கிய ஆதாரங்களை எல்லாம் பல்வேறு துறை சார்ந்தவர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் தொல்லியல் ஆதாரங்கள், ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுல கீழடி பற்றி உலகம் பூரா பேசுறோம், ஆதிச்சநல்லூர் தென் தமிழகத்தில் பேசுறோம். நான் கொடுமணல்னு எங்க ஊர்ல இருக்கிற ஒரு இது, அவற்றை விட பழமையானது இன்னும் பேசலையே. ஏன் பேசலைன்னா அவர் கோட்டிட்டு காட்டுறார், அதை பேச வைக்கிற அக்கறை நமக்கு இல்லைன்னு. அப்படின்னா இங்க அடிப்படையாக தேவையானது அக்கறை. இந்த அக்கறை இல்லாத ஒரு தலைமுறையாக நாங்கள் இருந்திருக்கிறோம். அக்கறையுள்ள தலைமுறையாக நீங்கள் இருக்க வேண்டும். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 2 நாளைக்கு முன்னாடி கூட இந்தியாவினுடைய பிரதமர் ஒரு விஷயத்தை வேண்டுகோள் வைக்கிறார் மக்களுக்கு, இந்த நாட்டை உலகின் வளர்ந்த நாடாக மாற்றுங்கள் என்று. This country should be the developed country. இப்ப டெவலப்பிங் கண்ட்ரி தான், அன்டெவலப்ட் கண்ட்ரி எதுவுமே கிடையாது. இந்த டெவலப்மெண்ட்டுக்கும் டெவலப்பிங் கண்ட்ரிக்கும் டெவலப்டு கண்ட்ரிக்குமான வேறுபாடுகளை பொதுவா எல்லாரும் எப்படி பார்க்காங்கன்னா, தொழில்நுட்பங்கள் மூலமாக மட்டும் பார்ப்பாங்க. டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதோட நிறுத்திக்கிறாங்க. ஆனா உண்மை அது அல்ல. அதோட நிறுத்திக்கிட்டோம்னா அதுல தோத்து போயிடுவோம். இந்த வளர்ந்த நாடுகள் என்று சொல்லக்கூடிய எல்லா நாடுகளுமே அவங்களுடைய என்விரான்மெண்டல் கிளீனினஸ், அவங்களுடைய சூழலியல் முக்கியத்துவத்தை முதலில் புரிந்து வைத்திருந்தார்கள். நல்ல உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா, யூகேல இருந்து வந்திருக்காங்க 2 பேர். அவங்கள்ட்ட இன்டராக்ட் பண்ணீங்கன்னா தெரியும். 1940s the river Thames, London மாநகரத்தினுடைய நடுவுல வரக்கூடிய ஆறு, அவங்களுடைய புனித நதி. ஒரு காலத்துல சர்ச்சில் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு நேராக போக மாட்டாங்க. river தேம்ஸ்க்கு வந்து ஒரு படகுல போயிட்டு வந்தாதான் எங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நம்பின அந்த புனித நதி, that river Thames was announced biologically dead. அப்படின்னா உயிர்கள் வாழ தகுதியற்ற நதி என்று river தேம்ஸ் அறிவிக்கப்பட்டது.
அது வரைக்கும் சயின்ஸ் டெவலப்மெண்ட் இதை மட்டுமே வளர்ச்சி என்று நம்பிக்கொண்டிருந்த, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது மட்டுமே வளர்ச்சி என்று நம்பிக்கொண்டிருந்த இங்கிலாந்து மக்களுக்கு சயின்டிஸ்ட் எச்சரிச்சாங்க, இது நிரந்தரமான வளர்ச்சி இல்லை. We need development, but at what cost? எதை கொண்டு இந்த வளர்ச்சியை தீர்மானிக்கிறோம்? தொழில் மாறும், ஆனா சோறு போடுகிற வயலும் தண்ணீர் தருகிற ஆறும் மாறிவிடக் கூடாது. இதை முதன்மைப்படுத்தினார்கள். அதை புரிந்து கொண்டார்கள் மக்கள். அங்கதான் முக்கியம். மக்களும் அரசும் சேர்ந்து திட்டம் தீட்டியது. அந்த river தேம்ஸ், தேம்ஸ் நதியை அழுக்கிலிருந்து மீட்க வேண்டும். உயிர்கள் வாழ தகுதி இல்லாத ஆறுன்னு அறிவிச்சிட்டாங்க. மீட்க வேண்டும் திட்டமிட்டார்கள், செயல்படுத்தினார்கள். என்ன பண்ணினாங்க? அந்த ஆத்துல அழுக்கு கலக்காம தடுத்தாங்க. Either change the technology or close the industry. அவ்வளவுதான். ஒன்னும் தொழில்நுட்பத்தை மாற்றுங்க, இல்லாட்டி வெளியே போயிடுங்க. இந்த முயற்சி என்ன நடந்துச்சுன்னா, சில ஆண்டுகளில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை இங்கிலாந்து மக்கள் கண்டுபிடிச்சாங்க. 150 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன salmon fish, the fresh water salmon மீன் மீண்டும் தேம்ஸ் நதியில் வர கண்டார்கள். அப்போது london மாநகர தெருக்களில் அந்த மக்கள் குதியாட்டம் போட்டாங்க, it is salmon, it is salmon. ஏன்னா என் ஆறு உயிர்ப்பிக்க ஆரம்பித்து விட்டது. In the year 2010 International Thesis River Award, உலகின் சிறந்த நதிக்கு கொடுக்கக்கூடிய விருது தேம்ஸ் நதிக்கு வழங்கப்பட்டது. 400 இடங்களில் உயர்ந்த உயிர்ச்சூழல் வந்துடுச்சு. இங்கிலாந்து மக்கள் இன்னைக்கு சந்தோஷப்படுறாங்க. ஆனா அதை கொஞ்சம் ரிவர்ஸா பார்ப்போம். When the river Thames was biologically dead அறிவிக்கப்பட்ட போது noyyal ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. பக்கத்தில் அமராவதி உயிரோடு இருந்தது. ஈரோட்டில் காளிங்கராயன் வாய்க்கால் எங்க வேணாலும் தண்ணி அள்ளி குடிக்கலாம். மதுரையில் வைகை ஆறாக இருந்தது. வேலூரில் பாலாறு நதியாக இருந்தது. கூவம் கூட ஆறாக இருந்தது. அப்பா செத்து போயிருந்த ஒரு ஆறு இன்றைக்கு உயிர்ப்பித்து ஓடுகிறது. உயிரோட இருந்த ஆறுகள் செத்து கிடக்குதுன்னா Are we traveling towards the right direction? இந்த கேள்விக்கு விடை தேட வேண்டியதுதான் இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த விடை என் ஆற வந்து நான் இழக்கக்கூடாது. ஒரு வளர்ந்த நாடு, வளர்ச்சியின் உச்சத்தில் இருந்த நாடு, உலகத்தை ஆண்ட நாடு தன்னுடைய நதியை மீட்கிற போது காலங்காலமாக ஆறுகளை போற்றிய என் பண்பாடு, என் மரபு, என் வரலாறு எங்கே போனது? அதனாலதான் வரலாறை பத்தி காசு வேலாயுதன் பேசினார். 2000 வருட வரலாறு, 3000 வருட வரலாறு இருக்கிற ஒரு ஆறு செத்து போய் கிடக்கிற வலி நமக்கு வரணும். அந்த வலி வந்தாதான் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எல்லாம் ஓடிட்டே இருக்கிறோம் அல்ல நண்பர்களே. செய்தி பாருங்க, நேற்று செய்தி பேப்பர்ல படிச்சீங்கன்னா தெரியும். ஒரு ஒரு யூடியூப் கூட ஒரு செய்தியா வருது. ஒரு டாக்டர் ஃப்ரம் டெல்லி, ஒரு அந்த பேட்டி பார்த்தோன்னு எனக்கு வலிச்சது. அவர் வந்து இந்த லங் பற்றி ஆய்வு செய்யக்கூடிய ஒரு டாக்டர், 30 வருஷமா டெல்லியில பிராக்டிஸ் பண்றாரு. அந்த அவருடைய அந்த இன்டர்வியூ பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ரொம்ப வலிச்சுது. 30 வருஷத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் ஸ்மோக்கிங் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நுரையீரல் கெட்டு போயிருக்கும். நாங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தா புள்ளி புள்ளியாக இருக்கும். ஆனால் இப்போ ஏறக்குறைய 80% பேருக்கு இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ் ஸ்கேன் எடுத்து பார்த்தா நுரையீரல் கெட்டு போயிருக்குது. பெண்களுக்கு 40% கெட்டு போயிருக்குது. அப்படின்னா சிகரெட் ஸ்மோக் பண்ணியா? இல்ல, ஊரே சிகரெட் ஸ்மோக்கிங்கை விட மிக மோசமாக மாறிவிட்டது. அங்க பிறக்கிற குழந்தை என்ன பரிதாபத்துக்குரியது. நேற்று டெல்லியில் நடந்தது நமக்கு நடந்துடக்கூடாது அல்லவா? அப்படின்னா Coimbatore தண்ணிக்கு நமக்குமான உறவு என்ன? இந்த உறவை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நொய்யலை எப்படி காப்பாற்றணும்னு தெரியும். என்ன பிரச்சனைன்னு கேட்டா இங்க எவ்வளவு பேர் நேட்டிவா Coimbatore ல வீடு வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம ரொம்ப பெருமையை அடைந்துக்கிறோம். நம்ம வந்து ரொம்ப அப்படியே Coimbatore னா தண்ணி பிரச்சனை இல்லாத ஊர், அப்படி கிடையாது. என் வீட்டு குழாயை திறந்தா தண்ணி வருது, சிறுவாணி தண்ணி வருது, பவானி தண்ணி வருது. பவானி தண்ணி கூட நம்ம ஊருக்கு என்ன தண்ணி வருது? அத்திக்கடவு தண்ணீர். அத்திக்கடவு தண்ணீர் எங்கிருந்து வருது கேட்டா எத்தனை பேருக்கு பதில் தெரியும்? Which is the biggest riverனு கேட்டா அமேசான்னு சொல்லிடுவோம். Which is the longest riverனு கேட்டா நைல்னு சொல்லிடுவோம். Can we tell from which river the Athikadavu water we are receiving? தெரியலன்னா நீங்க குற்ற உணர்வோட நீங்க don't feel guilty. அது உங்க தப்பு இல்லை, எங்க தப்பு. நாங்க என்னைக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்? அது பவானி ஆத்துல இருந்து வருது, பில்லூர் அணையிலிருந்து வருது, அத்திக்கடவுங்கிற இடத்துல இருந்து வருதுங்கிறது. அது தெரிஞ்சாதான் இது ஏன் தண்ணி இல்லைன்னு முதல்ல தெரியும். நான் குடிக்கிற சிறுவாணி தண்ணியும் நான் குடிக்கிற பவானி தண்ணியும் Coimbatore ல இருக்க 25 லட்சம் பேர் குடிக்கிற தண்ணி நம்ம தண்ணி கிடையாது. நம்ம தண்ணி எது? அதுதான் noyyal. Noyyal தான் நமக்கு தண்ணீர். வரலாற்று போல காலங்காலமா நமக்கு உயிர் ஊற்றிய தண்ணீர், என் வயலுக்கு தண்ணீர் ஊற்றிய தண்ணீர். தொண்டாமுத்தூர்ல நெல் விளைஞ்ச பகுதி இன்னைக்கு இருந்திருக்கு. இந்த வரலாறுல அவர் எழுதியிருக்காரு. வெத்தலை கொடிகள் படர்ந்த ஊர் இது. சூலூர்னா என்ன தெரியுங்களா? நொய்யலாற்றங்கரையில் இருக்கிற ஊர். சூலூருக்கு உண்மையான பேர் சூரலூர்.
சூரல்னா என்ன தெரியுங்களா? பிரம்பு. பிரம்பு வந்து ஒரு நல்ல வளமையான இடத்துல வளரக்கூடியது. மேற்கு தொடர்ச்சி மலையில சில இடங்கள்ல பிரம்பு இருக்கு. இங்க எங்கேயாவது பிரம்பு இருக்கா? அப்ப சூலூர்ல ஏன் பிரம்பு இல்லாம போச்சுன்னா noyyal இல்லாம போனது பிரம்பு இல்லாம போச்சு. பேர்ல மட்டும் பிரம்பு இருக்குது. காஞ்சி நதி அது பேரு. இந்த பக்கம் காஞ்சி, காஞ்சி நதி, இன்னொரு பக்கம் காஞ்சிரப்புலா கேரளா பக்கம். இது காஞ்சி பூ. 2000 வருடத்துக்கு முன்னாடி ஒரு திணை ஒழுக்கம் பாடுகிற போது காஞ்சி பூ பற்றி தமிழ் பெருமிதமா பேசும். அந்த காஞ்சி பூ ஓ அப்ப மிதந்த ஆறு தான் காஞ்சிமா நதி. இன்னைக்கு அந்த பூக்கு என்ன ஓடுதுங்கிறத ஒரு படம் போட்டு காட்டினாங்களே இன்னைக்கு சிறுதுளியிலிருந்து. அப்படின்னா இந்த ஆறு இவ்வளவு மோசமா இருக்குன்னு வலிக்க வேணாமா? சிறுவாணி தண்ணியும் பவானி தண்ணியும் 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து மலையை குடஞ்சு நமக்கு வருது. அது மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம கொடுத்துருக்கிற கொடை. ஆனா காலங்காலமா எனக்கு இருந்த தண்ணிய இல்லாம போயிடுச்சுன்னு வலிச்சு அதை ஓட வைக்க வேண்டும். இந்த ஆறு மீண்டும் தன் வரலாற்று பெருமைகளோடு ஓடணும்னா அதுக்கு அக்கறை வேணும். அந்த அக்கறையை சொல்வதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களோட பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா அது வேற பாலிசி மேக்கர்ஸோட பேசலாம், சயின்டிஸ்டோட பேசலாம், அங்க ஃபீல்ட்ல களத்துல வேலை செய்யறவங்களோட பேசலாம். ஆனா நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும். இது யாரோ ஒரு ஜீபும்பா போட்டு இது மாறி வருது. வசனம் பேசுகிற சினிமா கதாநாயகர்கள் இதை செய்ய மாட்டாங்க. விம்மி விம்மி அழக்கூடிய தொலைக்காட்சி தொடர் நாயகிகள் இதை செய்ய மாட்டாங்க. You are the heroes, you are the heroines. நாம் அதை செய்யணும். செய்ய வைப்பதற்கான ஒரு அறிவியலை, அதுக்கான தேவைகளை எல்லாம் கலந்து கொடுக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். noyyal ஆற்றுக்கு அங்க என்ன கெட்டு போச்சு, எப்படி மீட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. எல்லா ஊருக்கும் இருக்கிற பிரச்சனை தான். அதாவது நம்ம கிராமமா இருந்தா அதுக்கு பேர் ஓடை, அது நகரமா மாறிடுச்சுன்னா சாக்கடை. அப்படின்னா நகரமா மாறியும் அது ஓடையா வைத்திருக்க முடியுமா? இந்த கேள்விக்கு விடை கிடைச்சா இதுக்கு பதில் கிடைச்சிடும். அதுக்கான முயற்சியை தான் எல்லா அமைப்புகளும் இங்க பண்ணுது, தனி மனிதர்கள் பண்றாங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். நொய்யல்ல முதல்ல பிரிப்போம். 5 கிலோமீட்டர் மலையடிவாரத்துல இருந்து 5 கிலோமீட்டர் அழுக்கு சேராம முதல்ல வெற்றி பண்ணுவோம். அடுத்த 5 கிலோமீட்டர் 160 கிலோமீட்டர் தானே, 5 5 கிலோமீட்டர் டார்கெட் வைப்போம். 5 5 10 கிலோமீட்டர் முதல்ல வெற்றி எடுப்போம். 10 கிலோமீட்டர் இந்த noyyal ஆத்துல அழுக்கு இல்லை, அது இருந்தா போதும். அழுக்கு மட்டும்தான் இங்க பிரச்சனை. அழுக்கு சேராமல் இந்த ஆறை ஓட வைப்போம். ஓட வைப்பதற்கான வேலைகளை நாம் ஆரம்பிப்போம். இந்த ஊருக்கு ஒரு ரைப்பேரியன் இக்கோ சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அது நொய்யலுக்குன்னு தனித்துவமானது. அங்க வந்து அங்க ஒரு கொடிவேரி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. அங்கதான் noyyal ஒரு ஓடை பிறக்கிற இடம். கொடிவேரிங்கிறது ரசவாதத்தில் தமிழர்கள் போற்றிய ஒரு அரிய வகை தாவரம். சீங்கிப்பதின்னு ஒரு ஊர் இருக்கு, பழங்குடிகள் ஊர், அங்கதான் கோவை குற்றாலம் இருக்குது. சீங்கிங்கிறது வந்து noyyal ஆற்றங்கரையில் noyyal ரைப்பேரியன் இக்கோசிஸ்டத்துடைய ஒரு தாவரம். சீங்கிய உணவாக சாப்பிடுவார்கள், கீரையாக. பழங்குடி மக்கள்கிட்ட கேட்டா தெரியும். இண்டு, கலட்சி, நாணல், இதெல்லாம் noyyal ecosystem. ஆனா அதெல்லாம் முழுக்க இது கெட்டு போனோன்னா வெறும் புரோசோபிஸ் சீமை கருவை மட்டும் மண்டி கிடக்குது. இன்னைக்கு இந்த ஆற்றின் உயிர் சூழல் மாறி இருக்கிறது, ஆற்றின் தண்ணீரின் தன்மை மாறி இருக்கிறது. இவற்றை மாறாமல் காப்பாற்றுவதற்கு நாங்கள் விழித்து கொண்டோம், இணைந்து செய்வோம் என்ற நம்பிக்கையை நாம் எல்லோரும் பெற வேண்டும். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். இன்னொரு 25 வருஷம் கழிச்சு உங்களில் ஒருத்தர் வந்து சொல்லணும், ஒரு செமினார்ல 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செமினார்ல என் ஆறு இவ்வளவு கேவலமா இருந்ததுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு noyyal ஆறு ஓடிக்கொண்டு இருக்கிறது, உயிரோடு இருக்கிறதுன்னு சொல்லணும். சொல்ல வைக்கிற பொறுப்பு நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. இந்த உணர்வை பெறுவோம். நன்றி, வணக்கம்.